Tamil உறவுகளுக்கு Tamilan YouTube சேனலின் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம சிபில் என்ற அரக்கனை பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது சிபில் ஸ்கோர் என்று ஒரு கார்பரேட் நிறுவனத்தின் ஒரு ஆப்பை கொண்டு வந்து பொதுமக்களின் வாழ்க்கைகளை, அதாவது சொல்லப்போனால் இந்திய அரசியல் சாசனம் வந்து ஒரு தனிநபருடைய ரகசியங்களை வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி நமக்கு சட்டமே இருக்குது. ஆனால் இதை மீறி மத்திய அரசு சிபில் ஸ்கோர் எண்ணி கொண்டு வந்து அவனுடைய வாழ்க்கை வரலாறையே அதை கொண்டு வந்து எல்லா கார்பரேட் கம்பெனிகளுக்கும் கொடுக்குறான், எல்லா பேங்க் செக்டர்களுக்கும் கொடுக்குறான், எல்லா இடத்துக்கும் கொடுத்து பொதுமக்களுடைய வாழ்க்கையை, அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் ஒரு லோன் வாங்கியிருக்கிறான் அல்லது லோன் வாங்கினவனுக்கு ஒரு சுயாரிட்டி கொடுத்துருக்கிறான்னா அவன் சரியாக கட்டவில்லை என்று அவ்வளோ பேங்க் செக்டர்களுக்கும் அவனுடைய இதுகளை கொடுக்குறான். மனுஷன் வந்து கஷ்டப்படும் போது லோன் எடுத்து உழைச்சி முன்னேறி வர்றதுக்கு தான் இந்த பேங்க் செக்டர்கள் எல்லாம் நம்ம வந்து அமைச்சிருக்கிறோம். பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வாங்குறீங்க, தூர போடுற குப்பைக்கே பதினெட்டு பர்சன்ட் இன்ற ஜிஎஸ்டி வரி, இன்னும் செஸ் வரி, வருமான வரி, இப்படி எல்லா வரிகளையும் வாங்கி அந்த வரி பணத்திலிருந்தே பேங்க் செக்டாருக்கு நீங்கள் பணம் கொடுத்து அதை ஒரு குறிப்பிட்ட வட்டியில் பொதுமக்களுக்கு கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக அமைக்கப்பட்டது தான் இந்த பேங்க் செக்டார்கள். ஆனால் இப்போ இந்த பிஜேபி அரசு வந்ததுக்கப்புறமா, அதாவது ஒரு நகை கடனை கொண்டு ஒரு விவசாயி ஒரு நகையை கொண்டு ஒரு கோஆபரேட்டிவ் பேங்க்ல போய் அடகு வச்சா கூட அதையும் சிபிலில் ஏற்றி வச்சிருக்கிறான். ஏய்யா வட்டி வாங்குறா லோனுக்கு, அவன் ஒழுங்கா கட்டலைன்னா அந்த வட்டிக்கு வட்டி வாங்குறா, அபராத வட்டின்னு வாங்குறா. ஆ இதெல்லாம் வாங்கிக்கிட்டு இதில் வேற வசூல் பண்ணுறதுக்கு அடியாட்களோட போய் கண்ணா பின்னாடி திட்டுறா. அவன் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அவனுக்கு ஒரு வகையில் பணம் வரும்போது உன் அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுவான், உன் லோனை க்ளோஸ் பண்ணிடுவான். ஆனால் நீ பேசின வார்த்தை இருக்குது பத்தியா, அடியாளை கொண்டு வந்து அதை தூக்கிடுவேன் இதை தூக்கிடுவேன் ஆ இப்போ நீ மிரட்டுறிய, இதுக்கெல்லாம் யார் யார் பதில் சொல்லுவா? கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கேட்போம் கேட்போம். நம்ம தமிழ் இளைஞர்கள் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்கள் பண்ணால் தான் நமக்கு என்ன இதெல்லாம் என்ன இதை பற்றிய கவனங்களை மத்திய மாநில அரசுக்கு கொண்டு போக முடியும். நம்ம எதிர்ப்பை வலுவாக தெரியப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை வாய்ப்பும் இல்லை, மழையும் சரியாக இல்லை. எங்கள் பகுதி தென் மாவட்டம், தென் மாவட்டத்தில் தண்ணிக்கே இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணிக்கே பஞ்சம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது மீண்டும் நீங்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறதுக்காக நீங்கள் அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. மத்திய மாநில அரசுகள், குறிப்பாக மத்திய அரசு, இந்த நிதியை கையில் வச்சிருக்க மத்திய அரசு இந்த சிபிலை உடனே தடை பண்ணணும்.
அதாவது ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான்னா அவனுக்கு லோன் தேவை கிடையாது. கஷ்டப்பட்டவன் தான் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் லோன் எடுத்து அதில் ஏதாவது தொழில் பண்ணி அவன் முன்னேறி அந்த லோனையும் அடைச்சி அவனுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் வந்து முன்னேற விட மாட்டேங்கிங்க. அந்த சிபிலை வச்சு எங்கே போனாலும் உனக்கு சிபில் ஸ்கோர் இல்லை, உனக்கு லோன் கிடையாது. ஆ அப்போ சிபில் ஸ்கோர் இல்லைல்ல, வட்டி வாங்காதீங்க, டேக்ஸ் வாங்காதீங்க. டேக்ஸ் எல்லாம் கரெக்டாக இழுத்து பிடிச்சி உன்னுடைய டிரான்சாக்ஷன் வரைக்கும் கொண்டு போய் நீ இவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கா, டிரான்சாக்ஷனுக்கு இப்போ ஜிஎஸ்டி வரி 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 நீ மத்திய அரசு மக்களை சிதைச்சு கொண்டு இருக்கிறது. ஆனால் நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒற்றுமை கிடையாது. அதாவது மத ரூதி ரீதியாக நம்ம மக்களை பிளவுபடுத்துகிறான், ஜாதி ரீதியாக பிளவுபடுத்துகிறான். நம்ம ஆள் அதுக்கு உடனே அடிமையாயிடுறான். ஸ்ரீலங்காவில் என்ன நடந்துச்சு? ஒற்றுமை இல்லாமல் இருக்க போய் தான் கடைசி அவன் இனமே அழிஞ்சிச்சு. இப்போ இஸ்ரேலில் என்ன நடக்குது? இஸ்ரேலுங்கிறவன் அங்கே பிழைக்க போனவன் தான். இன்னைக்கு பாலஸ்தீனத்தை வெளியே போங்க. ஒரு கட்டத்தில் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு? காசாவையே நான் கையில் எடுத்துருவேன், இவங்களுக்கெல்லாம் வேற இடம் கொடுப்பேங்க. இதே நிலைமை நீடிச்சு ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு அற்ப பதவிக்காக ஒரு மாவட்ட பதவி தந்துட்டான், ஒரு ஒரு ஒன்றிய பதவி தந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீ சோரம் போனா நீ வை, உன் வாழ்க்கை கிடந்துரு. ஆனால் உன் பிள்ளைகளுடைய நிலைமை நீ யோசித்து பாரு. நீ எந்த கட்சியிலையும் இருயா, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த கட்சியுடைய என்ன நோக்கம், அதால் நம்ம வாழ்வு வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுமா, நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா, அதை பற்றி நீ யோசிக்கணும். Tamizhan வந்து இதில் ரொம்ப உஷாராக இருக்கணும். சோரம் போகாத. ஆமாம், அவன் ம மத ரீதியாக என்னத்தையும் சொல்லிட்டு போகிறான், ஜாதி ரீதியாக என்னத்தையும் சொல்லிட்டு போகிறான். தமிழன்கிற இதில் நீ ஒன்றுபடணும். அதுக்கு தான் தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வனத்தில் மேய்ஞ்சிட்டு இனத்தில் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதனால் என்ன ஒரு இது இருந்தாலும் தமிழன்கிற உணர்வோடு நீ இன தமிழ் இனத்தில் நீ இருக்கணும். ஆமாம், அந்த கட்சியில் வந்து இவங்க வந்து உன்னைய பிளவுபடுத்தி உன்னைய இது பண்ணி உன்னைய ரொம்பவும் அடிமைப்படுத்த முயற்சி பண்ணுறான். இந்த முயற்சியை வந்து தடங்கல் பண்ணணும். அப்போ நம்ம ஒரு பெரிய போராட்டம் வழியாக தான் நம்ம இதெல்லாம் எதிர்படுத்த முடியும். முதல்ல நம்ம சொல்லுவோம், நம்ம கருத்தை சொல்லுவோம். அது சம்மந்தமாக நம்ம மத்திய மாநில அரசுகளுக்கு அனுப்பக்கூடிய மனுக்களை அனுப்புவோம். அதையும் கேட்கல, மீறி ரொம்ப மோசமாக போகுதுன்னா அன்னைக்கு நம்ம வலுவாக ஒரு எதிர்ப்பு கொடுக்கணுன்னா நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நம்ம ஆட்கள் என்ன நினைக்கிறாங்க, யூடியூப் சேனல் வச்சு அவன் ஏன் சம்பாதிக்கன்ட்டு. நான் அப்படி சம்பாதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் செட்டில்டு, என் பிள்ளைகள்லாம் நல்லா செட்டில்டு. நம்மளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பதினஞ்சு இருபது வருஷம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் நம்ம அரசியலுக்கு வந்திருப்போம். அறுபது வயசு ஆச்சு, நாற்பது வருஷம் அரசியல் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து முடிச்சாச்சு. கடைசி காலத்தில் நம்ம தமிழை அடிமைப்பட்டு விடக்கூடாதுங்கிற ஒரு ஒரு உணர்ச்சியோடு தான் நான் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன். அதனால் நம்ம சேனலை அதிகம் பகிருங்க, இளைஞர்கள் இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஒன்று சேருவோம், மத்திய அரசுக்கு தெரிவிப்போம். இந்த சிபிலை உடனே தடை பண்ணணும், வாழ்வாதாரத்தை லோன் கொடுத்துட்டு நீ அதை வசூல் பண்ணக்கூடிய வசூல் பண்ணு, வசூல் பண்ணக்கு வழி இல்லாமையே இருக்குது. எல்லா வசதியிலும் சொத்தை வாங்கிக்கிடுறா, எல்லா இதையும் வாங்கிக்கிட்டு கடைசியில் வட்டி வட்டிக்கு வட்டி எல்லாத்தையும் வாங்கிட்டு இவனை குட்டப்படுத்துகிறான் பாருங்க. எவ்வளோ பெரிய அநியாயம் இது. ஆ, அதை விட மோசம் அங்கே போய் ஏசுறது, கண்ணா பின்னா நீ ஏசுறது. உன் உன் முதல் வந்துடுறியா உனக்கு, நீ ஏசுனியா அந்த வார்த்தைக்கு நீ என்ன சொல்கிறா, உன் மேலே சூட்டு தான் போடணும். அந்த மாதிரி வந்து அதிகாரிகள் வந்து வீட்டில் வந்து ஆம்பளைகள் இல்லாத நேரத்தில் பொம்பளைகளை ஏசுறது வைக்கிறதுன்னா நீங்கள் ரெக்கார்டு பண்ணுங்கள். ரெக்கார்டு பண்ணி அதிகாரப்பூர்வமாக கொண்டாங்க. நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நம்ம அதை வெளிப்படுத்துவோம். அதனால் Tamilan உஷாராக இருக்கணும். நம்மளுடைய வாழ்வாதாரம் முக்கியம், நம்ம இனம் முக்கியம். ஆனால் ஒவ்வொரு இடங்களில் நம்ம இனங்கள் அழிக்கப்பட்டு வருகிறது. Tamilan இன்னும் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா நம்மளுடைய இனமே அழிஞ்சு போயிருங்கிற அச்சம் எனக்கு இருக்குது. அந்த ஒரு தாக்கத்தில் தான் நான் இதை பேசுகிறேன், வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை. அதனால் தமிழனாக இருப்போம், தலை நிமிர்ந்து இருப்போம், ஒன்று சேருவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.